எல்லாருக்கும் வணக்கம். திராவிட இயக்கங்கள் உருவாகிறதுக்கு முன்னாடியே தந்தை பெரியார் அவரோட அப்பா பாட்டன் பூட்டன் எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தமிழர்கள் மத்தியில் சமத்துவத்தை உருவாக்க போராடியவர் தான் நம்ம எல்லாருக்கும் குலதெய்வமாக இருக்கிற ஐயனார். அதனால தான் ஐயனார் குறிப்பிட்ட ஒரு சாதிக்கு மட்டும் குலதெய்வமாக இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க இருக்க அனைத்து தமிழ் மக்களுக்கும் அனைத்து சாதி மக்களுக்கும் குலதெய்வமாக இருக்கிறார். ஒரு பழமொழி கூட இருக்குது, ஊருக்கு ஒரு பிடாரி ஏரிக்கு ஒரு ஐயனார் அப்படின்னு. அதாவது ஐயனார் ஒரு குறிப்பிட்ட கிராமத்துக்கு குலதெய்வமாக இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து கிராமங்களுக்கும் குலதெய்வமாக காவல் தெய்வமாக ஐயனார் இருக்கார். அப்படிப்பட்ட ஐயனாரை நம்ம எல்லாரும் சிலை வடிவில் பார்த்துருப்போம். ஆனால் ஒரு பாண்டிய மன்னர் ஐயனாருக்கு ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்காரு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே. அந்த ஓவியம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் என்ன, அது இப்போ கொஞ்சம் அழியிற நிலைமையில இருக்குது. அந்த ஓவியம் எங்கே இருக்குது, அது எந்த பாண்டிய மன்னரால் வரையப்பட்ட ஓவியம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், பல ஆச்சரியமான தகவல் உங்களுக்கு காத்திருக்கு.